Welcome to our channel. Madras High Court exam பற்றி முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அது என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, சில பேர் இன்டர்பிரட்டர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா? தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா அண்ட் மலையாளம் இந்த மாதிரி போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கு. நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட் சென்னை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா எம்ஹெச்சின்னு வரும். அதோட வெப்சைட்டில் போனீங்கனாலே இந்த ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் தேவை. அப்படி சப்போஸ் உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி கொடுத்துருங்க. ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட okay. Then date of birth இங்கே எப்படி ஃபார்மட் கொடுத்துருக்காங்களோ அதே ஃபார்மட்டில் கொடுங்க. டேட்டு ஒரு slash, then month slash year, அந்த நாலு நம்பர் போடணும் கரெக்டாக. கேப்சா அங்கே என்ன உங்களுக்கு வருதோ அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடும். ஆஸ் யூஷுவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே சேம் தான். நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் மட்டும் கிளியராக இல்லை, ஒருவேளை பாதியாக பிரிண்ட் ஆகிருக்கு, அப்படி தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கையில் கொண்டு போயிடுங்க. பென் எல்லாமே நீங்கள் வந்து பிளாக் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு போயிடலாம். தென் சில இன்ஃபர்மேஷன் எல்லா எக்ஸாமுக்கும் வர மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்காங்க. சிக்னேச்சர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் office assistant exam, bailiff exam, sanitary worker இந்த மாதிரி சில எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுவீங்க. உங்களுக்கும் சீக்கிரம் அப்டேட் வரலாம். நீங்கள் ப்ராக்டிக்கல் இருக்கிறவங்க ப்ராக்டிக்கல் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்டர்வியூ டேரெக்டாக போகிறவங்களும் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா ரெகுலராக இவங்க வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அடுத்த அப்டேட் உங்களுக்காக கூட இருக்கலாம். நீங்கள் சீக்கிரம் ப்ராக்டிக்கலுக்கு தேவையானது எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் வந்ததும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுருவேன். ஓகே, thank you for வாட்சிங்.